சிறு வியாபாரிகளையும் சிறு விவசாயிகளை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். சிறு வியாபாரிகள், அதாவது துண்டு டவல் இந்த மாதிரி விற்கிறவங்க, அதாவது சில்வர் ஜாமானம், பிளாஸ்டிக் ஜாமானம் இந்த மாதிரி விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து நிறைய ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னோடய ஆசை. நான் அதை வந்து செய்வேன். ஏன் அதை சொல்கிறேன்னா, அவங்க வந்து வீடு தேடி கொண்டு வராங்க. அந்த ஒரு பொருளை கொண்டு வரும்போது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி அவங்க அந்த பொருளை வந்து 3 பொருள் எடுத்தால் 20 ரூபா, 2 பொருள் எடுத்தால் 10 ரூபா, இப்படி நிறைய சின்ன சின்ன ஆஃபர்ஸ் நமக்கு உடனே வீட்லேயே கொண்டாந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போனீங்கன்னா தேவையில்லாத பொருள் தான் நிறையா வாங்குவீங்க, தேவையான பொருள் வாங்கவே மாட்டீங்க. ஆனால் இவங்கக்கிட்ட நம்ம தேவையான பொருளை மட்டும்தான் வாங்குவோம். அதே மாதிரி விலை கம்மியாகவும் கிடைக்கும். அதற்கு அடுத்தது சிறு வியாபாரிகள், துணி வியாபாரிகள் சொல்கிறேங்க. துணி வியாபாரிகள் வந்து ரோட்டோர கடையில் அவங்க உட்காந்துருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கக்கிட்ட துண்டை வாங்க மாட்டோம், கர்ச்சீப்ஸ் வாங்க மாட்டோம். அடுத்தது அவங்கக்கிட்ட உள்பாவாடையிலேருந்து, நைட்டிஸ்லேருந்து, ஜாக்கெட்ஸ்லேருந்து, சிம்மிஸ்லேருந்து, அது மட்டும் இல்லாமல் லுங்கி, பனியன், இது எல்லாமே ஆண்களுக்கு தேவையான ட்ரௌசர்ஸ் எல்லாமே கிடைக்கும். விலை கம்மியாகவே கிடைக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் கிடைக்கும். ஆனால் நம்முடைய மக்கள் என்ன பண்ணுவாங்க, பெரிய ஜவுளி கடைக்கு தான் போய் கிழிப்பாங்க. இந்த சிறு வியாபாரிகள்லாம் மனுஷங்க தான், இவங்களுக்கும் குடும்பம், குழந்தைங்க எல்லாமே இருக்குது. அவங்கக்கிட்ட போய் நீ வந்து 10 ரூபா தள்ளி கூட விலை பேசி வாங்கிட்டு வந்துடலாம். அதே மாதிரி அக்கா thanks அக்கா, அவ்வளோதான், ஒரு சின்ன வார்த்தை, thanks அக்கா நீங்கள் இவ்வளோ விலை கம்மியாக கொடுத்துருக்கீங்க அப்படி சொன்னாலும் இன்னும் 10 ரூபா விலை குறைச்சி கூட அவங்க தருவாங்க பாராட்டுதலுக்காக. ஆனால் இதே நீ பாராட்ட போய் ஒரு பெரிய கடையில் சொல்லு, அந்த கடையில் சொன்னீனாலும் சொல்லாட்டாலும் அவன் வைக்கிறது தான் விலை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பெரிய கடைக்காரங்களையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. அவங்க வந்து அந்த கடைக்கு உண்டான வாடகை, அத்தனை பேருக்கு உண்டான வேலைக்கு உண்டான சம்பளம், அதற்கடுத்து கரண்ட் பில்லு, இத்தனையும் தாண்டி வர லாபத்தை தான் அவங்க எடுத்துக்க முடியும். அதனால தான் அவங்க அவ்வளோ விலை விற்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து இவங்களே தான் இவங்களுக்கு எஜமான, நாமத்துக்கு தான் நமக்கு எஜமான, நாம் வாங்குகிற பொருளுக்கு. அப்படி இருக்கும்போது உன் காசை உன்கிட்ட இருக்க வரைக்கும் தான் அந்த காசுக்கு நீ எஜமான, அடுத்தவங்ககிட்ட போயிடுச்சுன்னா அந்த காசுக்கு அவன் தான் எஜமானன் ஆகிடுவான். அதனால் உன் காசு உங்ககிட்ட இருக்க வரைக்கும் சரியாக செலவு பண்ணுறோமா அப்படின்னு பாருங்கள். அதற்கடுத்து சிறு விவசாயிகள், இவங்களை முக்கியமாக குறிப்பிட்டே ஆகணும் தான் இந்த ஸ்பீச்சை சொன்னேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து ரோட்டோரத்தில் வந்து ஒரு 15 சென்ட் அவங்கக்கிட்ட நிலம் இருக்கலாம், இல்லை 10 சென்ட் நிலம் இருக்கலாம், 5 சென்ட் கூட இருக்கும். அதில் வச்சு அவங்க வந்து ஒரு சின்ன சின்ன காய்கறிகளை வைக்கிறது, அதற்கடுத்து அதில் கொத்தமல்லி தழை வைக்கிறது, அதில் வந்து சிறுகீரை வைக்கிறது, இப்படி சின்ன சின்ன காய்கறிகள் எல்லாம் வச்சு கூறு கட்டி வச்சுருப்பாங்க. எல்லாம் ஃப்ரெஷ் பீஸாக இருக்குங்க, வேஸ்ட்டே ஆகாது. அன்றைக்கி காலையில் பறிச்சதாக தான் இருக்கும். நாம் வந்து ஒரு 10-11 மணிக்கு தான் அதை வாங்குவோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அழகாக அவங்க விலை குறைச்சே தருவாங்க. ஆனால் வாங்க மாட்டோம், அதை டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் தான் கிழிப்போம். ஏன்னா அவன் தான் பணக்காரன் ஆகணும், இவங்க பணக்காரன் ஆகிட்டா என்ன வீணாக போயிட மாட்டாங்க. அதனால் விவசாயி எப்பயுமே விவசாயி வந்து அளந்து பார்த்தா படியரிசி கூட மிஞ்சாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி விவசாயிகளை வந்து தயவு செஞ்சு நேரடியாக கொள்முதல் பண்ணுங்கள். நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த விவசாயியாக இருந்தாலும் நேரடியாக கொள்முதல் பண்ணி அந்த பொருளை வாங்கும்போது உங்களுக்கும் லாபம், அவங்களுக்கும் லாபம். அவங்களுக்கு உண்டான சின்ன லாபத்தை வச்சு தான் விவசாயிங்கெல்லாம் கொடுப்பான். ஆனால் இடைத்தரகர்கள் பூந்து எல்லாத்தையும் வாங்கும்போது இடைத்தரகர்கள் ஒரு விலை வைப்பான், அதற்கு அடுத்து கடைக்காரன் ஒரு விலை வைப்பான், அடுத்த கடைக்காரன் ஒரு விலை வைப்பான். இது வந்து அடிப்படையிலேருந்து, அதாவது ஹோல்சேல் கடைக்காரங்கிட்ட போய் ஹோல்சேல் கடைக்காரங்கிட்டேருந்து ரீட்டைல் கடைக்காரங்கிட்ட வந்து ரீட்டைல் கடைக்காரன் சின்ன கடைக்காரன் அவங்ககிட்டருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருள் வாங்கங்காட்டி நமக்கு விலை வந்து எகிரிட்டு போகும். இதே நம்ம கரெக்டான விலைக்கு வாங்கணும் அப்படின்னா விவசாயிக்கிட்டே வாங்குங்க. அப்படி விவசாயிக்கு நீங்கள் செய்கிறது நல்லது செய்யணும். எல்லாத்தையும் பார்த்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு விவசாயி காப்பாற்று விவசாயி காப்பாற்றுனா என்னத்தை காப்பாற்றுற? நீ வந்து இதை மாதிரி செய், இறங்கி செய், இறங்கி பாரு. ஒவ்வொன்றும் செஞ்சீங்கனாவே இளைய தலைமுறையினருக்கும் விவசாயம்னா என்ன, விவசாயம் படுற கஷ்டம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இந்த பதிவு கொண்டு வந்ததுக்கு நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, விவசாயிகளை பற்றி பேசியிருக்கேன். ஆனால் விவசாயிகளுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கவங்க எல்லாருமே தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமாவது விவசாயிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க, சிறு வியாபாரிகளுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அதே மாதிரி இதை பார்த்துருக்கிற நிறைய பேர், அதில் நல்லது செஞ்சவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க. அப்படி நல்லது செஞ்ச எவ்வளோ பேர் இருந்தாலும் அவங்க கமெண்ட்டில் நான் என்ன மாதிரி நல்லதெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத போட்டிங்கன்னா அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். பார்க்குற பசங்களுக்கோ இல்லை பொண்ணுங்களுக்கோ யாருக்காக இருந்தாலும் உபயோகமாக இருக்கும்னு சொல்லிட்டு.